கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஷ்டமத்து சனி உங்களுக்கு முடியுது. இது வந்து ஒரு பெரிய ரிலீஃப். சனி பகவான் இவ்வளவு நாளாக உங்களுடைய அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் இருந்தார். இப்போ அவர் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார். அவர் உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானம், ரணருண ரோகஸ்தானம், லாபஸ்தானம் ஆகியவற்றை பார்த்து அருளி செய்கிறார். ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு வந்தாச்சு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் ஆரம்பித்த ஒரு ஸ்ட்ரெஸ், ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் ஆரம்பித்த ஒரு ஸ்ட்ரெஸ் இப்போ உங்களுக்கு விலகுது. அப்போ இனிமே நமக்கு லைஃப்பில் வந்து ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் நாம் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள்.